ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 37வது வசனம். இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். இங்கே மார்க்கு ஜீவனை விட்டார் என்று சொன்னாலும் மத்தேயு இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு தன் ஆவியை ஒப்புவித்தார் என்று சொல்கிறது. ஆகவே மறுபடியும் என்றால் ஏற்கனவே சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவினுடைய நான்காவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அந்த வார்த்தை. அது அப்பொழுதும் அவர் சத்தமிட்டு தான் அந்த வார்த்தையை சொன்னார். அப்பொழுது சத்தமிடும்போது அவர் தான் பிதாவிடத்திலிருந்து பிரிக்கப்படுவதை குறித்து சத்தமிட்டார். இப்பொழுது அவர் மறுபடியும் சத்தமிடுவது, இயேசுவே பிதாவே உம் கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கடைசி வார்த்தையாக, ஏழாவது வார்த்தையாக தேவனிடத்திலே அவர் மீண்டும் பிரிக்கப்பட்ட அவருடைய சரீரமானது, ஆவியானது மீண்டும் அவரிடத்திலே இணைந்து கொள்வதை தான் மகன் என்ற முறையில் பிதாவிடம் தான் தொடர்பு கொண்டதை இப்படி ஏழாவது வார்த்தையிலே மறுபடியும் சத்தமிட்டு என் ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறேன் என்றார். கர்த்தருடைய சத்தம் எப்படிப்பட்டது, வலிமை உள்ளது என்பதை தாவீது சொல்கிறார். கர்த்தருடைய சத்தம் புயலை போன்ற சத்தம். புயல் காற்று சத்தம் கடற்கரையில் இருந்தால்தான் நமக்கு தெரியும். அவ்வளவு அகோரமான வேகமான காற்றின் சத்தம் நாம் நிற்க முடியாத அளவுக்கு, நாம் கேட்க முடியாத அளவுக்கு இருக்கும். அதேபோல் பெருவெள்ளத்தின் இரைச்சலின் சத்தம், கல்லுகள் ஒன்றுக்கொன்று அடித்து அதனுடைய சத்தம் வெளிப்படும் போது அப்படிப்பட்ட சத்தம் கர்த்தருடைய சத்தம். இடியை போன்றது கர்த்தருடைய சத்தம் என்று தாவீது, கர்த்தருடைய குரல் வலிமையானது, அதை தாவீது கேட்டான். மின்னலை பார்த்தான், இடியை கேட்டான், புயலை பார்த்தான். இப்படியாக சங்கீதம் 29 கர்த்தரின் சத்தத்தை குறித்து, கர்த்தரின் சத்தமானது கேதுரு மரங்களை முறிக்கிறது, மலைகளை அதிர செய்கிறது, காடுகள் அதிர்ந்தன, பெண்மான்கள் குட்டி போட்டன. கர்த்தருடைய சத்தம் எப்படிப்பட்ட சத்தம் என்றால் படைக்கின்றது, மேக்ஸ்.
அடுத்து உடைக்கின்றது பிரேக்ஸ். அடுத்து அசைக்கின்றது மூவ்ஸ். கர்த்தருடைய சத்தம் படைத்தது என்றால் பெந்தேகோஸ்தே நாளிலே அவர் மின்னலைப் போல சடிதியாய் இறங்கி அந்த சத்தத்தோடு இறங்கி ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ஆவியை ஊற்றி பரிசுத்த ஆவியானவரின் ஞானஸ்தானத்தை கொடுத்து அந்த நாளிலே படைத்தாரே, அதுதான் அவருடைய படைப்பு. உடைக்கிறது என்றால் சவுல் சென்றபோது சவுலின் மீது மின்னலை தாக்கி சத்தமிட்டு மகா சத்தமாய் சத்தமிட்டு அவனை உருவாக்கினாரே, உடைத்து உருவாக்கினாரே, அது பிரேக்ஸ். சவுலை பவுலாக மாற்றி தேவன் உடைத்து உருவாக்கினார். அடுத்து அசைகின்றது என்றால் இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் தேசத்திற்கு, வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு வந்தபோது செங்கடலை அசைத்து இரண்டாக பிளந்தாரே, அதுதான் மூவ்ஸ். ஆகவே கர்த்தருடைய சத்தம் படைக்கின்ற சத்தம், கர்த்தருடைய சத்தம் உடைக்கின்ற சத்தம், கர்த்தருடைய சத்தம் அசைக்கின்ற சத்தம். இவைகளை கேட்டபோது கர்த்தரின் சர்வ வல்லவரின் குரல் என்று சங்கீதக்காரன் சொல்வதுதான் 29வது சங்கீதத்திலே கர்த்தருடைய சத்தத்தை குறித்து 3ஆம் வசனத்திலிருந்து 11வது வசனத்தை வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த சத்தம் கேட்கின்றதா? நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை உடைத்து உருவாக்கி இருக்கின்றாரா? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்காக அசைவுகளை உருவாக்கி இருக்கிறாரா? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நமக்கானவைகளை படைத்திருக்கிறாரா என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் இயற்கையானது அல்ல, தற்செயலானது அல்ல. நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதே கர்த்தர். அவரே கண்காணித்து நம்மை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்கு நமக்கு தேவையானது இந்த உலக பிரகாரமான அலங்காரமே அல்ல. இன்றைக்கு ஜனங்கள், சபைகள் உலக பிரகாரமான அலங்காரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நமக்கு தேவை கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு தேவை ஆவிக்குரிய அலங்காரம் தேவை. அதில் ஆவிக்குரிய அலங்காரம் என்பது நற்குணங்கள், நற்செயல்கள், தாழ்மை, விசுவாசம், ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வது. இவ்வாறு நாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஆவிக்குரிய அலங்காரத்தை அணிந்து கொள்ளும்போது நமக்கு கர்த்தர் பலனை தருகிறார், நமக்கு கர்த்தர் சமாதானத்தை தருகிறார், நமக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருகின்றார். ஆகவே கர்த்தருடைய சத்தம் நமக்கு பலனை தருகிறது, கர்த்தருடைய சத்தம் நமக்கு சமாதானத்தை தருகின்றது, கர்த்தருடைய சத்தம் நம்மை ஆசீர்வதிக்கின்றது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை குறித்து இன்று எங்களுக்கு வெளிப்பாடு கொடுத்தீர் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய சத்தம் எங்களுக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் அப்பா ஹல்லேலூயா சோத்திரிக்கிற ஆண்டவரே பலனையும் தந்து நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க கிருபை பாராட்டின தெய்வமே உமக்கு சோத்திரம். உம்முடைய ராஜ்யத்திலே இணைத்துக் கொள்ளும் போதும் கர்த்தர் இந்த மகிழ்ச்சியோடு பலனோடு கர்த்தர் அப்பா இந்த அபிஷேகத்தோடு ஆவியோடு உம்முடைய சமூகத்தில் வந்து சேர உம்முடைய தயவும் கிருபையும் இந்த ஜீவனுள்ள நாளெல்லாம் பூமியிலே எங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை பார்க்கின்ற யாவரையும் இப்படியாகவே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.